இந்த நேரங்கள்லேருந்து உன்னைய காப்பாற்றி நிலையான பணியும் தந்து குடும்ப பொறுப்பையும் தந்து வாழ வச்சு தரேன். கேட்டுக்காடா, வேற என்ன வேணும் உனக்கு?
ஒரு நாள் வேலை
நீ சும்மாரேன், நீ தானடா கேட்கணும். என்னடா வேணும்? என்னப்பா வேணும்? பேசுடா, மன நிறைவாக கேளு. என்ன வேணும்? பேச மாட்டியா? பேசு, என்ன வேணும்? நீ கேட்குற தூரத்தை கொடுன்னு சொல்லியாச்சு சாமி, அதான் கேட்டேன். என்ன வேணும்?
ஆளை பொழைக்க
இந்தா காசு பணம் தான் உனக்கு முதல்ல வேணும். தொழிலை உருவாக்கி தரேன், நல்ல சவகாசத்தை உருவாக்கி புகழோடு உன்னை வாழ வைக்க வெற்றியாக இருப்பேன். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு என்னுடைய டாலரை வாங்கி கழுத்தில் போட்டுக்கா, போ கடையில் போய் வாங்கு, வெற்றி அடைவாய். உன் பேரூரில் சாமி படத்தை ஒட்டிக்கா, செல்வம் சேரும், ஐஸ்வர்யமாக இருப்ப, பயப்படாத. உனக்கு வாமா உட்காருமா. உன் வீட்டுக்காரர் என்ன ஏரோப்ளைனில் பறக்காரா?
வெளிநாட்டில் தான்.
வெளிநாட்டில் இருக்காரா? இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. வாடா தம்பி வா. அங்கே போய் அதை சொன்னேன் இதை சொன்னோம்னு ஏதாவது சொன்னேன்னு வச்சுக்கா, அடுத்து நீ எங்கே கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன். எப்படி அப்படி தானே சொன்னான்?
அப்படிதான் சாமி சொல்றேன்.
ஏகவசனம் பேசியிருக்கிறாய். நான் என்ன செஞ்சாலும் நீ ஏற்றுக்கணும். அந்த சாமி சொல்லுதாருங்கிறதுக்காக என்னை நீ திருத்தணும்னு நினைச்சேன்னு வச்சுக்கா, நடக்காது. நான் பண்ணினது பண்ணது தான், போனது போனது தான். சொன்னானா காலைல விட்டு கெட்டிக்கார பையடா, அதே பாதையில் போ, நீயா திரும்பி வருவ. என்ன அதானே உண்மை. இன்னொரு தினம் காலைல வந்துட்டு வா. சிரிக்கிறான் பாரு ஆம்பளை, சிந்திக்கவே இல்லையே. தங்க பைய, நல்ல பைய. ஏ ஊமை, அவன் விஷயம் பூரா உனக்கு தெரியும்ல. ஏ பக்கத்தில் வாங்க, அதிகமாக இருக்குது, வெளிநாட்டில் இருக்கான், அதை தீர்த்துருவோம். யாரும் செய்வன வைக்கலை, வீணாக குழம்பாத மகளே, அவனை நல்லாக்கி தந்துடுறேன். புரியுதா? நல்லாக்கிடுவோம். கருப்பசாமி அங்கே சில அதிர்ஷ்டங்கள்லாம் இருக்குது. என்ன இருக்குடா?
அதிர்ஷ்டம்
அதுனா என்னடா? அதுனா என்னது?
பணம்
லாட்ரி சீட்டு. என்ன சீட்டு?
லாட்ரி
அதில் உங்களுக்கு பணம் கிடைக்கும், உன் கணவனுக்கு நிறைய செல்வங்கள் கிடைக்கும், வெற்றியாகி வாழ வச்சு தாரேன்.
சரிங்க சரிங்க.
உனக்கு என்ன போலீஸ் துறைக்கு போகணும்னு நினைக்காத, நடக்காது. உன் இஷ்டப்படி ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட நீ பழகுவ, அவள்கிட்ட பிரிஞ்சு வந்துடுவேன். அடுத்து ஒரு பிள்ளைய லவ் பண்ணுவேன். கல்யாணம் வர போகும், அதுவும் கட்டாயிரும். அதுக்கு பிறகுதான் தாத்தாவை நம்புவடா. கால் வந்துட்டு வா. ஏன்னா நாளைக்கு நடக்க போகிறது நம்ம இன்னைக்கே சொல்லியிருந்தோம்ல. இந்தா அதுவரை அவனுக்கு எந்த ஆபத்து இல்லாமல் காப்பாற்றுறேன். அதை ஒரு ட்ரைனிங்காக எடுத்துக்கிடுவோம். என்ன புண்ணியம் அடையுங்கள், செல்வ சிறப்போடு இருங்கள், ஐஸ்வர்யம் பெறுங்கள். வாழ்க வாழ்க வாழ்க. அதே பெரம்பலூர் எல்லை. ஆ ஆ என் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை அமையணும்னு கேட்டு வந்தவங்க யார்? பெரம்பலூர் பகுதியிலிருந்து தனக்கு நல் வாழ்வு அமைய வேண்டும் என்று கேட்டு வந்தவர். கல்யாணம் முடிச்சிட்டியா? மனைவி எங்கே இருக்கா?
ஊரில் இருக்காங்க.
யார் ஊரில்?
ஊர் வேலை பார்க்குற இடத்துல இருக்காங்க. எங்கள் பூர்வீகம் பெரம்பலூர்.
கால் வந்துட்டு வா. அம்மா 3 பேரும் ஒரே இடத்துல இருக்கீங்கள, நீங்கள் யாரெல்லாம்? காளியம்மன், மாரியம்மன், ஈஸ்வரியம்மன், 3 தேவதைகள் உன் ஊருக்குள்ளே இருக்குது. சரிண்ணா?
சரி.
கால் வந்துட்டு வா. ஒருவர் மீது பாட்டு படிச்சோன்னு சிந்திக்க பாருங்க. ஆ கால் வந்துட்டு வா. என்ன கோச்சிங்கன்னா கேட்குற? என்ன வேணும் தம்பி?
என் பொண்டாட்டி உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்க. குழந்தை இல்லை, கல்யாணம் ஆகி இது வரைக்கும்.
அவளுடைய உடல்நிலைக்கு எந்த ஆபத்தும் வராது. சில ரிப்போர்ட்டுகள் உனக்கு நம்பிக்கையை தரவில்லை. சரிண்ணா?
சரிங்க.
பிளட் சர்க்குலேஷன் சம்மந்தமான சில ரிப்போர்ட்டுகள் நல்லா இல்லை. கர்ப்பப்பை சம்மந்தமான ரிப்போர்ட்டும் நல்லா இல்லை. போன் எலும்பு சம்மந்தமான குழப்பமும் இருக்குது. இருக்காடா? கால் வந்துட்டு வா. எக்ஸ்ரே லைட்டில் போட்டு பார்த்தேன். எலும்பை ஒட்டி இருக்கக்கூடிய சவ்வுகள் சளிகளால் பாதிக்கப்பட்டு வேதனை இருக்குது. மாறிடும்.
அதை விட பெரிய பிரச்சனை ஒன்று இருக்கு அவங்களுக்கு.
கேன்சர் இருக்குன்னு சொன்னாங்களா?
ம்.
ம், மாறக்கூடிய கேன்சர், குழப்பம் கிடையாது. கால் வந்துட்டு நம்ம சொல்லக்கூடாது, பாவமில்லப்பா, எதுக்கு நம்ம சொல்லலைங்க. வா. குழந்தைய பற்றி 3 வருஷத்துக்கு சிந்திக்காத. 3 வருஷத்துக்கு சிந்திக்காத. ஹீமோத்ரோபிங் இப்போ கொடுத்துருப்பாங்க. முகலட்சணம் மாறி இருக்கும். ஒன் சைடு கொஞ்சம் வீக்கம் இருக்கும். முடிகளெல்லாம் உதிர்ந்து தோன்றும். இந்த சூழ்நிலை இருக்கிறதுனால எப்படி பிழைக்க முடியும், எப்படி குழந்தை பாக்கியத்தை பெற முடியும் என்ற ஒரு ஐயப்பாடு உன் உள்ளத்தில். 3 ஆண்டுகளுக்கு நீ கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் ஒரு தெளிந்த முடிவும் ஒரு தெளிந்த வாழ்க்கையும் உனக்கு அமைச்சு தந்துடுறேன். இந்த மகளையும் காப்பாற்றி தந்துடுறேன். கால் வந்துட்டு வா.
கர்மதாமிக்கு ஹரி ஓம் நமோ நாராயணாம். வாழ்க, நல்லா இருப்பான். இந்தா பாலக்காடு அவர் படித்த புத்தகத்தில் சாந்தி இல்லையே, அந்த அனுபவத்தை சொல்லித்தர கவிதையிலும் இலும் ஏனம்மா காலன்னு சொல்லலாம். 3 மாத கால அவகாசம் இருக்குடா. அது சம்மந்தமாக உனக்கு பணம் கிடைக்கும். ட்ரீட்மெண்ட்டுக்கு வேண்டிய ஏற்பாடும் பண்ணுவோம். எதுக்கும் கவலைப்படாத. உன்னுடைய மனைக்குள்ள ஒரு தீய சக்தி நடமாட்டம் இருக்குது. அது செய்வனை கோளாறால் நடந்த ஒரு ஏவல். அதனால் நிறைய உடல்நிலை கோளாறுகளும் பணக்கோளாறுகளும் மனசு சம்பந்தமான பிரச்சனைகளும் வீட்டுக்குள்ளே நடந்து கொண்டே இருக்கும். இந்த மன ரீதியான பிரச்சனைகளெல்லாம் தீர்க்கிறதுக்கு நல்வழி கொடுத்து எதிர்மறையான சக்தியை மாற்றி நேர்முகமான ஆற்றலை தந்து பரந்த உள்ளத்தோடு பரவசமாக வாழ வைத்தால் போதுமில்ல. கால் வந்துவாங்க. யாருப்பா அது? நல்ல பையன். முருகானு கூப்பிட்டலா? உருகாத உள்ளமும் உருகும். வா பக்கத்தில். இந்த அப்படிப்பா ஆயுள் கண்டமலாமா காப்பாற்றுறேன். இவன் வளர்ந்து வருவான், வெற்றி உண்டு. வாப்பா இந்தா தெய்வீகம் திகழும் வாழ்க. அதே பாலக்காட்டு எல்லையில் என் புருஷன் சரியில்லாமல் நானே எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன், என் கடன் தீருமா? கால் வந்துவான். அடுத்து பாலக்காட்டு பக்கத்தில் தேவி சேத்திரம் எவ்வளோ உண்டு? தேவி சேத்திரம் அம்மன் கோயில் உண்டுமோ? உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கா? மாரியாத்தா கோயில் பக்கத்தில் ஒரு சின்ன கடை இருக்கா? ஆ, நீங்கள் தான். கால் வந்துட்டு வரலாம். நீங்கள் தான், நீங்கள் தான், நீங்கள் தான். கால் வந்துட்டு வா. நேற்று வராமா டியூட்டி முடிஞ்சுதா?
பாலக்காடுன்னா இவர் சொல்லட்டும் அப்படின்ட்டு கேரளா பாஷை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உழைத்த காலமெல்லாம் வேணாகி இப்போ வேதனைப்பட்ட ஒரு சூழ்நிலை வளர்ந்துக்கிட்டு இருக்க. உன் பையனுக்கு 2.75 மாதங்களுக்குள்ள வெளிநாட்டு பயணத்தை உருவாக்கி வெற்றியான செல்வத்தை கொடுத்து உன் கடனை தீர்த்து தாரேன். கண்கலங்காமல் உன்னை வாழ வைக்கிறேன். இந்த அப்படி
ஒரு வலி எனக்கு.
போக போக தீர்ந்துரும் அம்மா. நல்லா இருக்கு. வாமா வா. தாய், உனக்கு எத்தனை பிள்ளைகளே?
பொம்பளை பிள்ளை எத்தனை?
பிள்ளை இல்லை, பிள்ளை இல்லை, இருந்து இல்லைங்க.
பொம்பளை பிள்ளை இல்லை, பையன்தான் இருக்காங்களா?
பையன் ரெண்டு.
கால் வந்துட்டு வா. ஒன்றுமே பேசாத, அவள் தலைக்கு மேலே நாகம் இருக்குது அப்படின்னு சொல்லணும். நாகம் கோயில் இருக்கா? பக்கத்தில் நாகம் உள்ள கோயில் இருக்கா?
மாரியம்மா இருக்குன்னா வீட்டில் சாமி.
வீட்டில் இருக்குது. வா, என்ன வேணும் உனக்கு?
பையங்களுக்கு ஒரு காரியம் நடக்கும்.
ஆ,
பையங்களுக்கு ஒரு காரியம் நடக்கிறது இல்லைங்க.
என்ன நடக்கணும்?
கல்யாணம்.
கண்ணை முடிக்கா. ஒரு பிள்ளைக்கு கல்யாணத்தை முடிச்சு தரேன். அங்கே இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் தீபம் போட்டியா இடையில?
ஆமாங்க.
கால் வந்துட்டு வா. இந்த அம்மா ஓடியா. வைகாசிக்குள்ளே ஒரு பெண் அமையும், புனிதமாக இருப்பாய், உன் உள்ளம் தேற்றப்படும். காப்பாற்றுறப்போ இந்தா காசு பணம், நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. ஆ, கால் வந்துட்டு வா. ஆனா அதுக்கு அடுத்து ஈனா ஈஎன்னாவில் ஒரு ஊர் தொடங்குது. அது எந்த ஊர்னு பார்ப்போமா? அதுக்காண்டி ஈரான் ஈராக் இல்லை, ஈரோடு பாலக்காடு. அங்கே போங்க. எனக்கா வேணும்
எனக்கு கல்யாணம் முடிச்சாங்க.
கல்யாணம்?
போயிருச்சு.
யாருக்கு? கண்ணை முடுக்கா. கால் வந்துட்டு வா. சிவா ஞாம் ஞாம் ஞாம். சந்திரனே, போன பிள்ளை வராது, புரியுதா? புதுமையாக ஒரு வாழ்க்கையை அமைக்கக்கூடிய நேரம் வந்திருக்கு. என்ன, சிம்ம மாதம் வரை காத்திருக்க வேண்டும். சிம்ம மாதம்னா எதுக்கா? ஆவணி. கால் வந்துட்டு வாங்க. போகிற வட்டியை பிடிக்க முடியல, வார வட்டியையாவது பிடிக்கணும்லையா? வாங்க சுசிலா மேடம், நல்லா இருக்கீங்களா? இடமெல்லாம் வித்துட்டீங்களா? போன பணத்தை திரும்பி வாங்கி தர வேண்டும்.
ஆமாம் சாமி,
நிறைய கடன் பட்டு இருக்கிற. ஆனால் கடன் வாங்கி நீ ஒரு கடனை கொடுத்தனா அது தப்பு தானப்பா.
ஆமாம் சாமி.
அதை நீ செஞ்சிட்டல்ல, அடுத்து மாற்றி தாரேன்.
சாமி
கால் வந்துட்டு வா.
சரி
ஈரோடு குழந்தைகளோடு வந்தவன் வாப்பா. இந்தா, நல்லா இருப்பா, உன் பணமெல்லாம் கிடைக்கும், குழப்பம் இல்லாமல் நடத்தி தரேன் போ.
சரி சாமி.
வாங்கப்பா.
செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு சேதியை நான் கேட்டேன். என்னடா வேணும் தம்பி?
மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க, குழந்தைங்க.
மன வருத்தப்படுவியாடா? முருகப்பெருமான் பாட்டை பாண்டானே, அதுக்கு எதுவும் விளக்கம் தெரியுதாடா? சேவல் கூவும் பாடல் ஒன்றில். கால் வா. கண்கள் இரண்டை வேலனை எடுத்து கைகளில் கொண்டானடி. நீங்க படுற வேதனையில ஒரு பாட்டை பாடுதானே, என்னப்பா அர்த்தம்? உன் மகன் முருகனை மாதிரி ரெண்டு பொண்டாட்டியோட வாழ கடமைப்பட்டவன், புரியுதா? ஆனால் இப்போ போனவளை திருப்பி வருவாளா அப்படி நீங்கள் நினைக்கிறீங்களே, அது செட் ஆகாதுப்பா,
யாரும் மருமகன் தான் கிடக்குறீங்க.
செட் ஆகாது. அதனால் வேற வழியை பார்த்து இந்த பிள்ளைகளை காக்கும் பொருட்டு நல்லாக்கி தாரேன்.
சரிங்க.
வீட்டுக்குள்ளே இருந்தவா குதிரையில் போயிட்டா. புரிஞ்சா புரிஞ்சுக்கா, புரியாட்ட விட்டுரு. கால் வந்துட்டு வா. என்ன இவ்வளோ பேரும் ஈரோடா? ஓ சரி சரி, எந்த லைன்
வேற எதுவும் திருமணம் அமையுங்களா ஐயா?
நடத்தி தாரேன். அடுத்த வாரம் புதன்கிழமை அன்னைக்கு என்னைய வந்து பார். வா. இந்தாப்பா, செம்மையாக்குங்க, நடத்தி தாரேன். நல்லா இருமா. இந்தா அந்த கனிகளை கொண்டாங்கம்மா. பேத்தியா நல்லா ஐஸ்வர்யமாயிட்டாளா?